தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
Step stone.
எதிரிகள் தொல்லையும் அதே மாதிரி தான். அவங்க எதிரிகள் கையில இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னாவே அது அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
தெரிஞ்சா பரவாயில்ல சார், யாரு எதிரியா வராங்க யாரு வரலன்றதே தெரியும்.
இல்லை, பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சாலே அந்த இடத்துல இருந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிடணும்.
ஓகே,
அதாவது அட்லீஸ்ட் தெரிஞ்ச பிரச்சனையாவது அங்கேருந்து அவாய்ட் பண்ணிட்டு போகணும், அவ்வளோதான்.
வணக்கம் சார்.
எஸ், வணக்கம்மா.
2025 முடிய போகுது.
எஸ்,
2026 எப்படி இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு எப்படி அமையும் அப்படின்றது அவளோட எதிர்பார்த்துருக்கேன்.
ஓகே, எஸ்,
ஏன்னா இந்த வருடத்துல நிறைய அடி வாங்கி இது வாங்கி அடுத்த வருடமாச்சும் நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஓவா, சரி, யா,
அடுத்த வருடம் எப்படி அமையும், பொதுவாக என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பத்தி அடுத்த வருடத்தை 2026 அதான் சார் டாபிக், அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, எஸ். 2026 வந்து ரொம்ப ஆன்மீகமான வருஷம்.
ம்.
இருக்கிற வருஷத்துலேயே இது வந்து பிரபவ வருஷம்னு சொல்லுவோம். அது வந்து அருட்பெரும் வருஷம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதாவது ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக போகும்.
ம்.
நீங்கள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாவே நிறைய கோவில்களில் கும்பாபிஷேகம் நடக்கும்.
ஓ.
அதுக்கப்புறம் நிறைய முக்கியமாக முருகர் சிலை திறப்பு அதெல்லாம் நிறைய நடக்கும்.
ம்.
ஆன்மீகம் சம்மந்தமாக நிறைய படம் வரும். ஆன்மீகம் சம்மந்தமாக நிறைய பிஸ்னஸ் வளரும். இப்போ நீங்கள் ஆன்மீகம் சேனல்ஸ்லாம் போடுறீங்களா, நீங்கள் இது வரைக்கும் பார்த்த வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே. ஆமா.
இது வந்து ஆக்சுவலாக இது வந்து ஆன்மீக வருஷம், சரிங்களா?
ம். ஓகே.
இது ஒன்று மெயின். மற்றபடி பெரிய இஷ்யூஸ் எல்லாம் எதுவுமே இல்லை.
ம்.
ஒரு நல்ல வருஷம்தான். இந்த வருஷத்தோடைய ராசி பலன்கள்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரெண்டாக அதை பிரிக்கலாம். இப்போ மேஜராக என்னென்ன பார்ப்போம்னா, குரு பயிற்சி பார்ப்போம் வருஷத்துக்கு ஒரு தடவை, சனி பயிற்சி அது 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை.
ஆமா. ம்.
பட் இதில் வந்து வக்ர பயிற்சி நடக்கும் நடுவில், அது ஒன்று நடக்குது, ஜூலையில் நடக்கும்.
ம்.
ஸோ குரு பயிற்சி வந்து ஜூன் 2 நடக்கும். ஸோ வருஷமே ரெண்டாக பிரிச்சலாம், ஜூனுக்கு முன்னாடி ஜூனுக்கு அப்புறம் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சனி பகவானுடைய வக்ர பயிற்சி ஜூலை 25 அந்த மாதிரி நடக்கும். ராகு கேது பயிற்சி வந்து கடைசியில் ஒரு நவம்பர் 25 அந்த டைமில் நடக்கும், சரிங்களா?
ஓ.
இது 3 தான் மேஜர்.
ம்.
இந்த 3 பயிற்சி தான் மேஜர்.
ம்.
மீதி எல்லாமே மந்த்லி நடக்கிறது தான். அது ஒன்றும் அது நம்ம மந்த்லி பலன் பார்க்கும்போதே பார்த்துக்கலாம். இந்த 3 தான் மேஜர். ஸோ இதை வச்சு நம்ம வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் பார்க்கணுன்னா நம்ம இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் பார்ப்போம். எப்படின்னா ஜென்ரலாக அவங்களுக்கு என்ன என்ன மாதிரி இருக்குது பலன்கள் இருக்குது, திருமணத்துக்கு யாருக்கு நல்லா இருக்குது, வேலைக்கு யாருக்கு போகலாம், அப்ராட் யார் போகலாம், ப்ரமோஷன் யார் கிடைக்கிற மாதிரி இருக்குது, பிஸ்னஸ் எதனா தொடங்கணும்னா யார் தொடங்கலாம்.
ம்.
நிறைய பேர் இந்த ப்ரெக்னன்சிக்காக பார்ப்பாங்க, அவங்களுக்கு எந்த டைம் நல்லா இருக்குது.
ஆமா.
சில பேர் கடன் அடையிறது எப்போன்னு கேட்பாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு வீடுலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது யாருக்குன்னு கேட்பாங்க.
ம்.
ஸோ அது எல்லாமே நம்ம ஒரு ஜென்ரலாக இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கான தெய்வ வழிபாடுகள் என்னன்றதும் நம்ம ஜென்ரிக்காக ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நம்ம பார்த்துட்டு வருவோம், சரிங்களா?
ஓகே சார். ம். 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 ஓ.
அடுத்து ரிஷபம்.
ரிஷபத்துக்கு எல்லாமே நல்லா இருக்குது. ஆக்சுவலாக நிறைய பேர் இந்த ரிஷபத்துக்கு வந்து இந்த வருஷமே நிறைய ஜாக் பாட்டுலாம் சொன்னாங்க.
ம்.
ஆனால் ரிஷபத்துக்கு கேட்டிங்கன்னா அவன் கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும்.
Yes sir.
என்னன்னா ரிஷபம் நல்லா இருக்குது, பட் சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு, மூணாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கனால சின்ன சின்ன ட்ரபிள் இருக்கும்.
ஆ.
பட் அவங்க வந்து அதுலேருந்து வந்துடுவாங்க.
ஓகே. ம் ம்.
ஓவராலாக நல்லாயிருக்கு. முக்கியமாக என்னென்னா இந்த வருஷம் வந்து அவங்களுக்கு நல்ல பணம் கையில் சேரும். ஏன்னா அவங்க ரெண்டாம் இடத்துல குரு வராரு, பணம் நல்லா சேரும்.
ஓகே.
குடும்பத்தில் சந்தோஷம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
அவங்க எடுக்கிற முயற்சி ஸ்தானமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் ரிஷபத்தில் நிறைய பேர் வந்து இதுக்கெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க, அப்ராட் போகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, அக்கௌண்டன்ஸ் ஃபீல்டில் இருப்பாங்க, நிறைய பேர் டெக்ஸ்டைல்ஸில் இருப்பாங்க, ஆண்டர்பிரினர்ஸ் நிறைய பேர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
முக்கியமாக துணிக்கடை, லக்ஸுரி ப்ராடக்ட்ஸ் நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க எடுக்கிறது முயற்சிலாம் சூப்பராக வின் ஆகும். ஜிஆர்இ ஜிமேட் அப்ராட் போகிறதுக்கு எக்ஸாம்ஸ் எழுதுறோன்னா இந்த வருஷம் எழுதுறதுக்கு வந்து சூப்பரான டைம். முயற்சி நல்லாயிருக்கும். அவங்க எதில் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா இதில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் தேவைப்பட்டால் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
ம்.
ஏன்னா ரிஷபம்லாம் எப்படின்னா சுக்கிரன் வீடுன்றதால ஸ்டாக் மார்க்கெட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. சார் மார்க்கெட் நல்லா போகுதுன்னு, மார்க்கெட் எப்படி வேணால் போட்டுறோம், நமக்கு நம்ம கட்டம் சரியில்லைன்னா நம்ம அமைதியாக இருக்கணும்.
ஓகே. நம்ம ஓகே.
ஸோ இந்த வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு அது நல்ல விஷயம் இல்லை.
ம்.
ஏன்னா அதில் வந்து கேது இருக்கிறதுனால அது இஷ்யூ ஆகும். தேவைப்பட்டால் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இப்போ அவங்களுக்கு வந்து கையில் காசு வரும். அப்படி பண்ணணும்னா சொன்ன மாதிரி ஜோதிடரை கேட்டுட்டு இந்த என்னுடைய கட்ட பிரகாரம் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லது.
ம்.
ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ப்ராஃபிட் வரும்னா அஞ்சாம் வீடு நல்லா இருக்கணும்.
ஓகே.
அந்த மாதிரி எது நல்லா இருக்குன்றதை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அது சேஃப் ஆகிடலாம். இது ஒன்று. எதிரிகள் தொல்லையும் அதே மாதிரி தான். அவங்க எதிரிகள் கையிலேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னாவே அது அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
தெரிஞ்சா பரவாயில்ல சார், யாரு எதிரியா வராங்க யாரு வரலன்றதே தெரிய மாட்டேங்குது.
இல்லை பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சாலே அந்த இடத்துல இருந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிடணும்.
ஓகே.
அதாவது அட்லீஸ்ட் தெரிஞ்ச பிரச்சனையாவது அங்கேருந்து அவாய்ட் பண்ணிட்டு போகணும், அவ்வளோதான்.
Okay sir.
ரிஷபத்துக்கு சூப்பராக எது இருக்குன்னா அது ஃபேமிலி இது சூப்பராக இருக்குது.
ம்.
அவங்க வந்து வெளியூருக்கு முக்கியமாக குலதெய்வம் கோவில், அவங்க வீட்டை சுற்றி இருக்கிற காவல் தெய்வம் கோவில், இல்லை உள்ளூர் கோவில்.
ஆ.
ஏன்னா அவங்க எனர்ஜியில் தான் நம்ம இருப்போம்.
ம்.
அந்த உள்ளூர் கோவில், அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வம் கோவில். அந்த கோவிலுக்கு ஃபேமிலியோடு போயிட்டு வரலாம். பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு ஒரு டூர் மாதிரி ஃபேமிலியாகவே போயிட்டு வரலாம். அது வந்து ரொம்ப ஒரு நல்ல பில்கிரிமேஜாக அமையும்.
ஓகே.
நல்ல பில்கிரிமேஜாக அமையும். அந்த மெமரி நல்லாயிருக்கும்.
ம்.
அவங்களுக்கும் திருமணத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்கேஜ்மெண்ட்டோ மேரேஜோ அது எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த மகப்பேருக்கு டைம் சூப்பராக இருக்குது. அவங்க எதில் ஜாகிரதையாக இருக்கணும்னா கடன் எதனா வாங்கணும் கொடுக்கணும்னா அதில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா இப்போ கல்யாணம் நல்லா இருக்குன்னாவே கல்யாணத்துக்கூடயே இப்போ கூட வருது என்னன்னா பொண்ணு மாப்பிள்ளை வராங்களே, இல்லை கடன் வருது, கடனும் இஎம்ஐயும் வருது.
கடன் வந்துடும்.
ஸோ அவங்களுக்கு வந்து கிடைக்கும் கடன். என்னென்னா ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன் வச்சுக்கணும். அதாவது யார்கிட்ட வாங்குறேன், எவ்வளோக்கு வாங்குறேன், அந்த டாக்குமெண்டேஷன் வச்சுட்டாங்கன்னா, ஏன்னா அது குரு சனி ஒன்றா பார்க்குது.
ஓகே. எவ்வளோக்கு வாங்க? ம்.
குரு சனின்னாலே டாக்குமெண்டேஷன். ஸோ அந்த டாக்குமெண்டேஷன் அவங்க ஒழுங்காக பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அது ஒரு பரிகாரமாகவும் மாறும், லீகலாகவும் அவங்க தப்பிச்சுக்கலாம்.
ஓ,
ஸோ அந்த டாக்குமெண்டேஷன் பார்த்தாங்கன்னா கடன் பிரச்சனைலேருந்து வந்துடலாம்.
Okay sir.
யா,
தெய்வ வழிபாடு யாரை வழிபடணும்?
எஸ், தெய்வ வழிபாடு. அதுக்கு முன்னாடி வந்து இது ஒன்று சொல்லிடுறேன். ஜாப் பெர்ஸ்பெக்டிவும் நல்லாயிருக்கு, ஜாப் பிஸ்னஸ் பெர்ஸ்பெக்டிவ் நல்லாயிருக்கு.
ம்.
அதான் அவங்களுக்கு வந்து 11லலாம் சனி பகவான் இருக்கார், 12லலாம் சனி பகவான் தாக்கம் இருக்கிறதுனால செலவு வரும். கையில் வரும்போது கரெக்டாக அசட்டில் போட்டாங்கன்னா ஜெயிச்சிடலாம். தெய்வ வழிபாடில் வந்து மகாலட்சுமி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
அண்டு சிவபெருமானை வந்து வெள்ளிக்கிழமையில் வெள்ளி ஹோரை மார்னிங் 6 இல்லை ஈவினிங் 7:30 வரும். அந்த வெள்ளி ஹோரையில் போயிட்டு வேணாங்கன்னா ரொம்ப நல்லது. முக்கியமாக அவங்க பால் அபிஷேகமோ இல்லை அன்னதானத்தில் வந்து ஸ்வீட், இப்போ பால்கோவா இல்லை பாயாசம் அந்த மாதிரி அன்னதானம் கொடுத்து வேணாங்கன்னா ஒன்று ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்களுக்கு.
ம். ம். ஓகே ஓகே சார். 2026 இதெல்லாம் எது நன்மையாக அமையும், எங்களை பார்த்து பார்த்து இவங்க செயல்படணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் தெளிவாக சொன்னீங்க.
எஸ், ஷூர்.
மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா. வாழ்க வளமுடன்.